ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் மகா பெரியவா சரணம். இன்று அக்டோபர் 5 நவராத்திரியோடைய மூன்றாம் நாள். இன்று இரவு நீங்கள் தூங்கும்போது இதை தலைவாணிக்கு அடியில் வைத்து தூங்கினால் போதும். ஒரே நாளில் கோடி செல்வம் தேடி வரும். உன் ஆசை எல்லாம் நிறைவேறி பணமழையாக பொழிய ஆரம்பித்துவிடும். இந்த நாள் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா இந்த நாள் சனிக்கிழமையில வரக்கூடிய முக்கியமான சொல்லணும்னா நவராத்திரியோட மூன்றாம் நாள். சனிக்கிழமை நாளே நம்ம பெருமாளை வழிபடுவோம். ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இப்படிப்பட்ட சனிக்கிழமையில புரட்டாசி மாதம் வந்திருக்குன்றது நிச்சயமா நிறைய நபர்களுக்கு பயனுள்ள நாளாக இருக்கும். இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழுமான்னு என்று யோசிச்சீங்கன்னா கட்டாயம் நிகழும். நீங்க இந்த நாள்ல ஒரே ஒரு விஷயத்த செஞ்சாலே போதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சிருந்த கஷ்டங்கள்ல இருந்து எல்லாத்துலேருந்தும் நீங்க நீங்கி உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய நாளாக மாறிவிடும். இப்படிப்பட்ட எளிமையான நாளை நீங்க தவறிட போறீங்களா? நிச்சயமா கூடாது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதாங்க. இப்படிப்பட்ட எளிமையாக இருக்கக்கூடிய நாளில் நீங்க உங்களுடைய வீட்டில் இந்த இரவு தூங்கும்போது இதை மட்டும் உங்களுடைய தலைவாணி கடியில் வச்சுட்டீங்கனாலே போதும். இதை இரவு தூங்கும்போது தலைவாணி கடியில் வச்சா எல்லாம் மாறிடுமா அப்படின்னு கேள்விகள் கண்டிப்பாக வரும். ஒரு முறை செஞ்சு பார்த்தா தானே உங்களுக்கு தெரியும் அதனுடைய பலன் என்ன, எப்படி இது நடக்கும் என்பதெல்லாம். அதனால இன்று இரவு நீங்கள் தூங்கும்போது மறக்காம இதை மட்டும் உங்களுடைய தலைவாணி கடியில் வச்சுட்டு தூங்குங்க. கட்டாயமா இதை செஞ்சு நீங்க முடிச்சு 2 நாள் இரவு தூங்கும்போது வைக்கிறது மூலியமா மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கை நடக்கும். இது நாள் வரைக்கும் பல விஷயங்களை நீங்க துன்பங்கள் அனுபவிச்சுக்கிட்டே தான் இருந்திருப்பீங்க. ஆனா எந்த ஒரு மாற்றமும் இருந்திருக்காது. என்னடா வாழ்க்கை இவ்வளோ கஷ்டத்துல போகுது, இதற்கான தீர்வு எப்பதான் கிடைக்கும், நல்ல நாள் நமக்குன்னு பிறக்காதா அப்படின்னு நீங்க ஏங்காத நாள் இல்லை. ஆனா நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இன்று இரவு தூங்கும்போது தலைவாணி கடியில் வைக்கிறது மூலியமா மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பித்து விடும். முக்கியமா சொல்லணும்னா எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் என்பது இந்த நாள் இருக்க போகுது, நீங்க செய்கின்ற இந்த ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தினால. அதனால இன்று இரவு நீங்கள் தூங்கும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காம உங்களுடைய தலைவாணி கடியில வச்சுட்டு தூங்குங்க. கட்டாயமா இதை நீங்க வச்சு தூங்குவது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட எல்லா விதமான துன்பத்தையும் நீக்கி நன்மைகளை பெற முடியும். இப்படிப்பட்ட எளிமையான விஷயத்தை இந்த நாளை நீங்க செய்யாம இருக்கவே கூடாது. அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இன்றிரவு நீங்கள் தூங்கும்போது இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தலைவாணி கடியில வைக்க பாருங்க. சரி, அது என்ன, எப்படி வைக்கணும் என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள், தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும்.
உங்களுடைய வீட்டில் நீங்கள் இன்னைக்கு எத்தனை மணிக்கு அதாவது பார்த்தீங்கன்னா தூங்கினாலும் சரிங்க, தூங்குவதற்கு முன்பு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் எடுத்து உங்களுடைய தலைவாணிக்கடியில் வச்சிருங்க. ஒரு சில நபர்கள் சீக்கிரமாக தூங்குவீங்க, ஒரு சில நபர்கள் தாமதமாக தூங்குவீங்க. எத்தனை மணிக்கு தூங்கினாலும் சரி யோசிக்கவே வேண்டாம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் உங்களுடைய தலைவாணி கடியில் மறக்காமல் வச்சிருங்க. இதை நீங்கள் மட்டும் வைக்க வேண்டாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள், உறவினர்கள் எல்லாருமே உங்களுடைய வீட்டில் இரவு தூங்கும் போது வச்சே சொல்லி தூங்க சொல்லுங்க. ஏன்னா இது ஒவ்வொருத்தரும் செய்வது மூலியமா மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் எத்தனையோ பரிகாரங்கள் செஞ்சிருக்கலாம், பூஜைகள் செஞ்சிருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தை செஞ்சும் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றமே இல்லைன்னு நீங்க ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை செய்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவிச்ச துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாமே விலகி முழுக்க முழுக்க நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படிப்பட்ட எளிமையான விஷயத்தை நீங்கள் செய்யாமல் தவிர்க்க போறீங்களா? கண்டிப்பாக உங்களுடைய தலைவாணிகளில் இதை மட்டும் வைத்தாலே போதும். சரி, நீங்கள் இந்த நவராத்திரியுடைய மூன்றாம் நாளாக இருக்கக்கூடிய இன்றைய தினத்தில் உங்களுடைய இரவு தூங்கும்போது தலைவாணி கடியில் வைக்க வேண்டிய அந்த ஒரு பொருள் என்னன்னு பார்க்கலாமா? முதலாவதாக இன்றிரவு நீங்கள் தூங்கும் பொழுது உங்களுடைய தலைவாணி கடியில் வைக்க வேண்டியது ரொம்ப எளிமையான பொருள் தாங்க. இந்த நவராத்திரி நாட்களில் இது அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான பட்ட ஒன்றுன்னா அது இந்த சந்தனம் குங்குமம் தாங்க. இந்த சந்தனம் குங்குமம் அப்படின்றத ஒரு மஞ்சள் என்ற துணியில வச்சு முதலாவதாக இந்த ஒரு பொருளை வச்சிருங்க. அதாவது முதல் எடுத்துணே வைக்கக்கூடிய ஒரு பொருளாக இந்த ஒரு பொருள் இருக்க வேண்டும். இது வச்சதுக்கு அப்புறமா, அதாவது சந்தனத்தையும் குங்குமத்தையும் வச்சதுக்கு அப்புறமா இந்த சந்தன குங்குமோட சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு பொருளாக உங்களுடைய வீட்டில் பச்சரிசி இருக்கும்போது அந்த பச்சரிசியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சா போதும். ரொம்ப வைக்க வேணாம், சரிங்களா? ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்து இதோட சேர்த்து வச்சிருங்க. இந்த பச்சரிசி வச்சதுக்கு அப்புறமா மூன்றாவதாக, அதாவது இப்போ நீங்கள் பச்சரிசி வச்சிட்டீங்க அப்படின்ற போது மூன்றாவதாக ஒரே ஒரு பச்சை கற்பூரத்தையும் இதோடு சேர்த்து வைக்க வேண்டும். இந்த பச்சரிசி, பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம்னு எல்லாமே சேர்ந்து ஒரு இடத்துல இருக்குன்னா அது ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். கடைசியாக இப்போ நீங்கள் வச்சது போக எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா கடைசியாக உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஏலக்காயும் ஒன்றை எடுத்து இதோடு சேர்த்து வச்சிடணும், சரிங்களா? இப்போ சொல்லிக்கக்கூடிய இத்தனை பொருட்களையும் நீங்கள் எடுத்து மறக்காம உங்களுடைய வீட்டில் சேர்த்து வைக்கணும். அப்படி இத்தனை பொருட்களையும் நீங்கள் எடுத்து மறக்காம உங்களுடைய வீட்டில் சேர்த்து வைக்கிறது மூலியமா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக்கணும். இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப மனசளவில் கூட கஷ்டப்பட்டிருக்கலாம். இல்லை உங்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, நடக்காமலே போயிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட எல்லாமே மாறணும், நீங்கள் ஆசைப்பட்டபடி உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் இன்று இந்த நவராத்திரி நாள் தூங்குவதற்கு முன்பாக மறக்காம இந்த ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து உங்களுடைய தலவாணிக்கு அடியில் நீங்கள் கட்டாயமாக வச்சிருங்க. இந்த ஒரு விஷயத்தை தலவாணிக்கு அடியில் வைக்கிறது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்களே நம்ப முடியாதுங்க, அந்த அளவுக்கு இது உங்களுடைய வாழ்க்கையில சக்தி வாய்ந்த நாளாக மாறிவிடும். இப்படிப்பட்ட நாளை நீங்க நிச்சயமா தவறவிடவே கூடாது.
இப்படிப்பட்ட எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்யாமல் தவிர்க்கவே கூடாது. முழுமையான மனசோடு நம்பிக்கொள்ளணும். இப்போ சொல்லக்கூடிய இத்தனை பொருட்களையும் சேர்த்து வச்சு நீங்கள் மறக்காமல் உங்களோட தலைவாணி கடையில் வச்சு நீங்கள் தூங்குனீங்களே போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை தீர்க்கக்கூடியதாக இருப்பதால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கட்டாயமாக செய்ய பாருங்கள். அதாவது இரவு தூங்கும்போது இப்போ சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையும் மறக்காமல் தலைவாணி கடையில் எடுத்து வச்சிருங்க. ஒரு மஞ்சள் துணி வச்சதுக்கப்புறமா அதை மறக்காமல் கெட்டிட்டு உங்களுடைய தலைவாணி கடையில் வச்சிருங்க. இன்று இரவு தூங்கும்போது கெட்டி நீங்கள் தலைவாணி கடையில் வச்சிட்டீங்க. சரிங்க, இதுக்கப்புறம் என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேள்வி வந்துச்சுன்னா, நீங்கள் இரவு தூங்குனதுக்கப்புறமா வச்சதுக்கப்புறமா அதை காலையில் எழுந்தோடனே, அதாவது நீங்கள் இரவு தூங்குனோடனே காலையில் எழுந்திக்கிறோம். காலையில் எழுந்திரிச்சோடனே அந்த பொருள் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது தண்ணி இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று, உங்களுடைய ஊரில் அரிபம்பு இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் எங்கே திருப்பைப்பு இருந்தாலும் சரி, இல்லை உங்களுடைய ஊர்களில் ஏதாச்சும் குளம், ஏரிகள், இல்லை இந்த போன்ற விஷயங்கள் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல போய் இதை நீங்கள் தூக்கி போடலாம். இல்லைங்க எங்கள் ஊர் பக்கத்தில் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க, ரொம்ப தூரம் போகணுமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஒரு இதை எடுத்துட்டு உங்களுடைய கோவில் பக்கத்தில் ஏதாச்சும் ஒன்று இருக்கும், கண்டிப்பாக அங்கே தண்ணி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளில் அதில் நீங்கள் போட்டு வந்துடலாம். அப்படி கோவில்களும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்னதான் செய்வது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் ஏதாவது, அதாவது பார்த்தீங்கன்னா அரச மரம் இல்லை வேப்ப மரம் இருந்துச்சுன்னா அந்த வேப்ப மரத்தை சுற்றியோ இல்லை அரச மரத்தை சுற்றியோ இதை நீங்கள் போட்டு வந்துடுங்க. சரிங்களா? இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. நிச்சயமா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்புங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு முழுமையான மனசும் நம்பிக்கையுடன் செய்கிறீங்களோ இது அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். முழுமையான மனசோடு நம்பிக்கையுடன் இதை செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த நவராத்திரி நாள் உங்களுக்கான நாளாக இருக்கட்டும். முழுமையான மனசும் நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், நல்லது நடக்கட்டும். நம்புங்கள், நல்லதாக நடக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு செய்தால் அனைத்தும் நல்லதாக தான் இருக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.